பிபிசி இயக்குனருக்கு ஒரு நேரடி கேள்வி: மறைக்கப்படும் கறியின் தமிழ் வரலாறு. சமீப காலமாக பிரிட்டிஷ் Curry Crisis குறித்து பிரிட்டிஷ் ஊடகங்கள் பேசுகின்றன. ஆனால் இந்த நெருக்கடிக்கு ஒரு அடிப்படை காரணம் உள்ளது. கறியின் பல்லாயிரம் ஆண்டுகால தமிழ் வேர்கள் திட்டமிட்டு மறைக்கப்பட்டதே. இன்றைக்கு இந்த தொழில் பெரும் ஆபத்தில் இருப்பதற்கான காரணம் கறி எங்கிருந்து வந்தது என்ற உண்மை வரலாறு சொல்லப்படாமல் இருநூறு ஆண்டுகால காலனித்துவ சட்டகத்திற்குள் அதை அடக்கிவிட்டதே. தமிழர்களின் லைசென்ஸ் பணத்திலும் இயங்கும் பிபிசி கறி ஒரு தமிழ் பாரம்பரியம் என்பதை அறிந்தும் அதை இந்தியன் கறி என பொதுமைப்படுத்தி சுருக்கியது ஏன்? தமிழகம் கிழக்கிந்திய கம்பெனி முதலில் மகுடாட்சி காலம், பின்னர் தமிழீழம் நேரடி மகுடாட்சி காலம். இரண்டுக்கும் முற்றிலும் வேறுபட்ட காலனித்துவ வரலாறுகள் உள்ளன. அப்படியானால் தமிழீழத்தின் மகுடாட்சி காலத்தைய கறி வரலாறு ஏன் சொல்லப்படவில்லை? இந்த கேள்வியையே நான் நேரடியாக பிபிசி இயக்குனருக்கு கடிதமாக எழுதி அனுப்பியுள்ளேன். தமிழர் கறி எனும் சொல் மறைந்து இந்தியன் கறி என பொதுமைப்படுத்தப்பட்டதன் விளைவாக இன்று அது இந்தியர்களுக்கும் முழுமையாக சொந்தமில்லை, தமிழர்களுக்கும் சொந்தமில்லை, பிரிட்டிஷ் கறி என ஒரு குழப்ப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த இடைவெளியை பயன்படுத்தி ஜப்பானிய katsu curry, Thailand green red curry, peri peri curry சோஸுடன் தென் ஆப்பிரிக்க நாண்டோஸ், இறுதியாக அமெரிக்காவின் மெக்டானல்ட்ஸ் காட்சு ரேப் வரை கறி சந்தையில் நுழைந்துவிட்டன. அப்படியென்றால் வழக்கம் போல தமிழர்கள் அமைதியாக இருக்க வேண்டுமா? இந்த நெருக்கடிக்கான உண்மையான காரணமும் பிபிசிக்கு நான் எழுதிய கடிதத்தின் பிரதியும் இதற்கான தீர்வை விளக்கும் முழு விவரம் மற்றும் கையேற்றை பெற கீழே விவரம் பார்க்கவும்.